வெட்டுறானுங்க என்ன என்னமெல்லாம் பண்ணுறானுங்க பாரு.
இந்த இது எம்பி வீடு. ஆ ஆஹா. இந்த முதல்ல நாங்கள் இதுக்குள்ள போவோம் குளிக்க. இருக்குல்ல டேமுக்குள்ள.
கொண்டாங்களா இருக்கு.
மரங்க மட்டைகளை எரிச்சு போட்டுருக்காங்க. மரத்துகளை வெட்டி தூர்வாங்க. இட்லி ஆக்க மாட்டாங்க.
சத்யா.
சத்யா ஊர்ல நீச்சல் குளமா. அதான் அது கௌரி சொல்லுவான், ஏ என் பிள்ளைய கட்டிக்கடா அப்படிங்கும். சித்தி உன் பிள்ளை ரவுடி, எனக்கு வேண்டாம் அப்படியா. அந்த ஆஞ்சநேயர் படம் போட்டு ஒரு இது போச்சுல, ஸ்கூல் பஸ்ஸில் வந்திருக்குல்ல,
இந்த வேன் நிற்க இதானா?
ஆ ஸ்கூல் பிள்ளைங்க வந்திருக்காங்க.
அப்பெல்லாம் கொண்டு வந்திருக்குல்ல.
சரி, நம்ம உள்ளே உள்ளே விழுவானா தெரியலையே.
ஏன்னா நிழல் பார்த்து நிறுத்துங்க.
எங்கே இருக்கு?
அந்த அதில் பாருங்க அந்த
ம்
நிழலுக்கு வேண்டி இருக்கு.
ம் ம்
சின்ன குக்குருவான் இங்க இருக்கும்.
இருக்கு.
சின்ன குக்குரு.
யானையெல்லாம் இருக்கா? இருக்காங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் வராங்க. ஆ வாங்க. ம் சரி வா. கூட்டம்
ஐயமெல்லாம் நின்றுவாங்க, ஜாலி தான்.
எப்பா
என்ன இந்த காலத்துல இதுக்கு போய் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறீங்க? இது முதல்ல சொல்ல வேண்டியதானே? ஒரு மணி நேரம் ஆகுங்க வண்டிக்கு.
போகிறோம். தெரிய மாட்டேங்குது. எப்படி இருக்கு? சூப்பர். வெளியே போடாத, மேலே தள்ளி பிடி. ஆ
கரெக்டா அதெல்லாம் நேற்று மலை மலை ஏறின வீடியோ போட்டீங்களா?
வந்துட்டோம். ஆமாம், இருக்கு. அப்பா வந்துட்டோம். வந்தாச்சு.
கட் பண்ணிடவா?
மேலே பாருங்க, மேலே. அப்பா இருக்கு மலை. இவ்வளோதானா? அப்பா போஸ்ட் பண்ணுங்க. எதுக்கு இவங்க அவன் வர்றாங்க?
ஏன் உள்ள சாப்பாடு நீங்க வேற.
ஆமா, அங்கிட்டு தொடக்குறாங்க, இங்கிட்டு தொடக்குறாங்க, இன்னும் அடிச்சு போடுது.
அது பிஞ்சிருச்சு.
சிப்பு பிஞ்சிருச்சா என்ன பண்றது?
ஆ சொல்லுங்க.
ஆ பா, காமி காமி காமி, அங்கே காமி பாருங்க, போகிறோம்.
இப்போ ஒரு குச்சி எடுத்து என்ன பண்றது?
இந்த சேசிப்பா, எப்படி சேட்டை தான் பண்ணுவான். சேட்டை எதுக்கு பண்ணுற சேசிப்பா? சமாதானமாக இருக்க மாட்டேங்க.
மேம்.
அவட்ட யார் பேக்கில் கொடுக்குறது? தண்ணி வார இடம் இதெல்லாம், தண்ணி வர இடம். இந்த இடமெல்லாம் தண்ணி வரும்.
ம்
இந்த இடம் ஃபுல்லாகவே. ஆமாம்,
சின்ன பையன் அவங்க அவங்க அந்த ரெண்டு மணி கட்டிருக்க கொண்டா ஒரு பையன் பையன் எதுக்கு ரெண்டு பையன் கொடுத்தோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுமே. நான் அந்த அப்படியே ஷூட்டிங் பண்ணிட்டு வரேன். ஆமாம்
மொத ஆளா அவங்க போய் இடம் பிடிக்க வேண்டியதுதானே?
ஆமாம், போ அங்கிட்டு போ, அங்கே போய் பாரு. அப்படியா அப்படி எடுத்துகிட்டு போ. அப்படிதான் ஃபுல்லாக இது சவுண்ட் வருதுல்ல, தண்ணி விழுகிற சவுண்ட் வருதுல்ல, தண்ணி விழுகிற சவுண்ட் வந்தாச்சு.
ஆ வருது தண்ணி சவுண்டு. ஆ என்ன வருது? என்ன வந்தது?
ஆஹா பாருங்க, கீழே காமி, கீழே காமி பாருங்க.
காமிச்சிட்டே. இது பாவக்காய் செடி மாதிரி இருக்கு.
எது
இது இருந்தா இந்த இது
கொஞ்சம் மேலே தள்ளி கட்டி விடணும்.
ஊர்ல தண்ணி
ஆ
சிப்பா வந்துட்டு கொஞ்சம் மேலே தள்ளி, ஆமா கொஞ்சம் மேலே தள்ளி கட்டி விடுறது
பாவக்காய் செடி கிடையாது, மருத்துவ குணம் உள்ளது.
என்ன செஞ்ச சுப்ப காணோம்?
தெரியல.
தெரியல, ஏதோ தவளை ஏதோ
அங்க வச்சே தெரிஞ்சிச்சுலா.
ஏன் இப்ப என்ன செஞ்ச நீ? அது தெரியல எப்படி செஞ்சுச்சுன்னு.
பாருங்க தண்ணி எப்படி வருதுன்ட்டு. தண்ணி வருது பாருங்க.
தண்ணி வருது.
ஆமாம் தண்ணி வருது. நாங்கள் போகிறோம் ஃபால்ஸ்க்கு. ஃபால்ஸினுடைய சத்தம் வந்துட்டா
ஆ வந்து விட்டு
ஆ இந்த அந்த இடத்துல காமி ஜெனிப்பா, இந்த இடத்த காமி. இந்த பாருங்க
தெரிய மாட்டேங்குது.
ஃபால்ஸ் இருந்தா போது பாருங்க.
இவ்வளோ நேரம் போய் கிளம்பி.
ஆத்துமமே என் முழு உள்ளமே என் ஆண்டவரை தொழுதேத்து.
ஆ வா, வேலை பார்த்துக்குவோம். அதில் அவங்க
என்னதான் இந்து தானே கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, இந்து தானே கொஞ்சம் பேர் போயிட்டாங்க.
நல்லா இருக்கலாம்.
ஆ
எங்கிட்டு நமக்கு? ஆ ஆனா அதுக்கு எப்படி போக?
அதெல்லாம் போயிடலாம்.
வாங்க, இப்படி போயா போனோம்.
நவாப்பழம்.
அதான் அதுக்கு எப்படி போக?
கீழே விடிய போலப்பா.
இல்ல இங்க வழி இருக்குப்பா.
நவாப்பழம் நவாப்பழம் இங்க கிடக்கு பாரு, நிறைய கிடக்கு நவாப்பழமா.
சரி வாங்க அப்பா, காமி, இந்த காமி, இந்த எடு. ஆ போறாங்க, பார்த்து போங்க பார்த்து போங்க.
தாத்தா.
வா அந்த பர்கர்
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
அதான் நல்ல மரமா இருக்கு.
ஆமா நல்லா இருக்காங்க.
சரி வாங்க நம்ம அங்கேயே போவோம்.
ஆமா
நான் பசங்க உள்ள போயிட்டாங்களா?
நல்லா
இல்லனா ஆச்சோ நம்ம இப்படி கூடி போய் இந்த இது வழியா வழுக்கி கீழே விழுந்து.
ஐயோ அங்க பாருங்க, அச்சோ எங்க போனான்னா
ஆ
என்னாச்சு? எல்லா நேரம் புஷ் பண்ணி வைத்த எல்லாம்.
ஆ
ஆ ஹாய் காய்ஸ், சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு. ஃபுல்லாக பாருங்க, அடர்ந்த காடுகள், அடர்ந்த காடுகள். இப்போ நம்ம ஃபால்ஸ்க்கு குளிக்க போகிறோம். சத்தம் வருதா? ஃபால்ஸ் சத்தம் வருதா? ஃபால்ஸ் சத்தம் வருது பார்த்தீங்களா? தண்ணியோட சத்தம் வருது பார்த்தீங்களா? தண்ணி கொஞ்சமாக தான் ஒழுகுது. அப்பா சாமி.
எங்க போய் அங்க போய் உள்ள இறங்கணுமா? சரி,
நீங்க தள்ளி போகணுமா?
போனாங்கன்னே தெரியல, கடக்குன்னு போயிட்டாங்களே. அப்பா செருப்புல பிஞ்சு போவோம்.
ஐயோ, நான் வேற இந்த செருப்பை போட்டு வந்துட்டேன்.
ஆ அந்த செருப்பு.
வழி கண்டுபிடிச்சாலும் ஆ இதான் வழிதான் போகுது.
ம் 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 முன்னாடி போய் வழிய காமி, வழிய காமி, முன்னாடி போ, சர்றன்னு போ.
யார் வழி காட்டுறது?
ஃபேன்ஸ்க்கு.
வாங்க வாங்க, எப்பா பார்த்து வாங்க.
ஏ பாத்து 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 பாத்து.
கேமராமேன் பையன் வாங்க, கேமரா நின்று வாங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் கிளியரா எடுங்க. நின்னுங்க நின்னுங்க, அவசரப்படாதீங்கம்மா. கேமராமேன் மாமா இருங்கம்மா, பையன் வாங்க, அவசரப்படாதீங்க. பின்னாடியே ஒளியாந்துருது பயந்துக்கிட்டு.
தெரியவே மாட்டேங்குது வெயில்.
தண்ணி விழுதா பாருங்க, இந்தா பாருங்க, ஏய் குளிக்க போறாங்க பாருங்க, பாருங்க, மேலெல்லாம் ஆள் இருக்காங்க பாருங்க. ஏ அப்பா, இது பயமாலாம் இருக்கு.
இங்க ஒரு
கல் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கல்லை பாருங்க எப்படி ரவுண்ட் ரவுண்டா கல் இருக்கு பாருங்க. ஃபுல்லா இருட்டா இருக்கு பாருங்க. செசிப்பாவை பாருங்க. பொத்த எங்க செனிப்பாவும் தயாராகிட்டு இருக்கா.
போனவன்.
சாப்பாடை வச்சுட்டேன், எல்லாம் வச்சாச்சு. இப்போ நாங்கள் உள்ளே இறங்க போகிறோம். அப்பா
மூணு வேற கடிக்கு.
மீன் பார்க்குறீங்களா? மீனை பாருங்க, மீனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மீனை பாருங்க, மீன் பார்த்தீங்களா? மீன் பாருங்க, மீனை பாருங்க, மீனை பார்த்தீங்களா? எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. பாருங்க மீனை பாருங்க, மீனை பாருங்க,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குற்றாலம் அருவி மாதிரி. வாங்க வாங்க
மீன் ஃபிஷ். குளிக்க போகிறோம். அங்கே பாருங்க, கடிக்குது பாருங்க, என் காலை கடிக்குது பாருங்க, என் காலை கடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. ம் இதா
அருவிக்கு அருவி போங்க போங்க, மெதுவா போங்க. சும்மா ஒன்றும் இல்லை, தண்ணி நனைஞ்சது நனைஞ்சது தம்பி. மீன் வேற கடிக்கும். ஆழம் இதெல்லாம் ஆழமா. மீன் மீன் கல்லெல்லாம் இனி
கொண்டா போ. எப்பா மீன் கடி கடின்னு கடிக்குதுப்பா. இங்க பாருங்க, செசிப்பால பாருங்க, இங்க பாருங்க. தா செனிப்பா போறா. என்ன குளிருதுன்னு. எப்பா போதும், நாங்கள் ஷூட்டிங் பண்ணது போதும், எங்களால் முடியல. இப்போ நாங்கள் இது குளிக்க போகிறோம்.
அடி அடி பார்ப்போம். ஆ நான் ரெடி. ஆ நீ இப்படி கல்லு மேலே படுத்துக்கிட்டு அடிப்பியாங்க, உன் மூஞ்சி எனக்கு தெரியல.
இருங்க அடிங்க.
அடி அடி.
இல்ல எடு போட்டோ எடுக்கீங்களா?
வீடியோ.
ஆச்சா ரெடியா அடிங்க.
நீ நல்லா அடிக்கடி படுத்துக்கிட்டே அடிக்க, ஏமாத்துற வேலை. தண்ணிக்குள்ள இறங்க முங்க அடி.
எடுத்துட்டீங்களா?
ஆ
நெக்ஸ்ட் இப்படி தண்ணியை தூக்கி வீசினா எடுங்க.
போட்டா.
காதுக்குள்ள தண்ணி போயிட்டு.
வாங்க முன்னாடி வாங்க, வாங்க, முன்னாடி வாங்க.
ஏய், நில்லு, வாடா.
ஏய்.
ஏன் போன்ல தண்ணி இருக்கு? போன்ல தண்ணி இருக்கு. அட போதும்.
ஏய் எடு, எல்லாரையும் ஒண்ணாக்கு.
குளிச்சு முடிச்சாச்சு. எல்லாரும் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே கல்லில் ஸ்டோனில் உட்காந்துருக்கோம். அந்த ஒருத்தி தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்கா. குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே ஹாயாக உட்காந்துருக்கோம். ஆமாம், எல்லாரும் அப்படியே குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். சாப்பாடை காமிக்கலை, சாப்பிட்டாச்சு. நல்ல சாப்பாடு கொண்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு தண்ணியிலே உட்காந்து சாப்பிட்டாச்சு. தண்ணியிலேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம். ஆமாம், அவ்வளோதான். எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கோம். அவ்வளோதான், எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். முடிஞ்சிட்டு ஃபினிஷ். ராஜபாளையம்
இந்த சாஸ்தா கோயில் நீர்
சாஸ்தா கோயில் நீர்வீழ்ச்சி முடிஞ்சு ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ போகிறோம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும். உள்ளே போய் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும். இங்கே வாரவங்களுக்கு சாஸ்தா கோயிலும் போகிறவங்க, இந்துக்காரவங்க வந்து சாஸ்தா கோயிலுக்கு போகணுன்னா போங்க. சாஸ்தா கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. யாருக்காவது சாஸ்தா கோயில் போகணும் அப்படின்னா வாங்க, வந்து சாஸ்தா கோயிலுக்கு போங்க.
ரெண்டு ரூட்டா போடுவோம்.
இங்கே இப்போ பஸ்ஸு வரும். இந்த அருவிக்கு இன்னும் மேலே போகணுன்னா மேலே போகலாம். பாருங்கள், மேலே போகணுன்னா இன்னும் மேலே போகலாம். இன்னும் மேலே அப்படியே இருக்குது. மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இதை விட தண்ணி மேலே குற்றாலம் மாதிரி விழும் மேலே.
மூணு தண்ணியா அதான அவ்வளவு
ஆமாம், அதெல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். பஸ்ஸு அங்கே வெயிட் பண்ணோம். நான் அங்கே போய் காமிக்கிறேன், பஸ்ஸை காமிக்கிறேன். பஸ்ஸில் வந்தோம். ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால ஷூட்டிங் பண்ண முடியல. இப்போ நான் ஷூட்டிங் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். போகலாமா? போகலாம். ஓகே, அங்கேருந்து பஸ்ஸில் இங்கே வந்து பஸ்ஸு பிக்கப் பண்ணோம்.
அள்ளி உள்ள போடுங்க, அப்படியே அள்ளி போடு.
பிக்கப் பண்ணி அங்கே போய் ட்ராப் பண்ணோம். அங்கேருந்து நம்ம கார் எடுத்துகிட்டு போவோம். ஓகே, பாய். வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க, வண்டி வந்துட்டு. ஆ, நிப்பாட்டுங்க, போங்க.